இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு 4 நாளா? ஆ? நீங்க சொல்றீங்களே என்னோட ரசிகர்கள் வர்ச்சுவல் வாரியர்ஸ்னு, ஒரு சின்ன திருத்தம், உங்க ரசிகர்கள் மட்டும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்ல, தலைவரா சொல்லப்படுற நீங்களும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். ஆனா மேடைக்கு மேல திமுக அது பண்ணுச்சு இது பண்ணுச்சு என்னென்னமோ சொல்றீங்களே, இந்த ஆட்சி பத்தி குறையா? நீங்க எந்த ஆட்சி பத்தி குறை சொல்றீங்களோ அந்த ஆட்சி மூலியமா இன்னைக்கு அரியணையில் இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு திருச்சியில போயிட்டு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க. அப்ப கூட வந்து அங்க நிருபர்கள் கேட்கறாங்க, சார் இது விஜயால தான் நினைச்சு நீங்க விஜய் அரெஸ்ட் பண்ணுவீங்களான்னு. அப்ப கூட சிஎம் என்ன தெரியுமா சொன்னாரு, இதை நான் அரசியலா பார்க்கல, என்னுடைய தமிழ் மக்கள் இறந்திருக்காங்க, அதை பார்க்க தான் நான் வந்திருக்கேன், எனக்கு அவங்க உயிர் தான் முக்கியம்னு. அதே தான் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொன்னாங்க நிருபர்கள் கேட்கும் போது, நான் அது அரசியலா நாங்க பார்க்கல, நாங்க எங்களோட மக்கள் இறந்திருக்கா நாங்க வந்து நிக்கிறோம். அப்போ நீங்க குறை சொன்ன அந்த ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த ஆட்சியில நிக்கிறவங்க தான் மக்களோட நின்னாங்க. ஆனா நீங்க மக்களோட எல்லாம் நிக்கவே இல்லை. வெறும் 28,000 பேர் கூடுன அந்த கூட்டத்துல 41 உயிர்கள் இறந்திருக்காங்க. அதுக்கே உங்களால நின்னு அதை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாத நீங்க நாளைக்கு நீங்க பகல் கனவு காண்றீங்க இல்லையா, நான் சிஎம் ஆயிடணும்னு. ஒருவேளை உங்க பகல் கனவு படி நீங்க கனவுல கூட சிஎம் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த 8ல இருந்து 10 கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்னும் பண்ண